பாருங்க. இந்த இலை இருக்கனால எல்லாமே பச்சை கலர். மல்பெரி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பச்சையாக தான் இருக்குது. அப்புறமா கலர் மாறும்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு அடுத்த ஸ்டேஜ் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். முடிஞ்சிங்கன்னா இதை வச்சு பாருங்கள். சின்ன மரம் தான், ஆனால் இப்போவே பழம் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் இலையெல்லாம் மொத்தமாக இதை பாருங்க பறித்து போட்டோம். பறித்து போட்டு காஞ்சதும் இப்போ குட்டி குட்டியாக இந்த இடத்துலலாம் வந்து பாருங்க அந்த இது வருது. குட்டி குட்டியாக அந்த கிளைங்கெல்லாம் பிடிச்சி வருது. இந்த இலை இதெல்லாம் ஒவ்வொரு இலைங்க உடச்சி போட்டேன். இப்போ இதுவும் வந்து இலை உடச்சி போட்டதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அழகாக கிளையும் வருது, உங்களுக்கு மல்பெரியும் வருது. இது வந்து ஆன்லைனில் பண்ணது, மீஷோவில். நல்லா தான் வந்தது. செடி தான் வந்துட்டுருக்கு. ஆனால் இன்னும் இதில் எப்படி இருக்கும் தெரியல. இது பார்த்தா கொடி மாதிரி ரொம்ப மெலிசாக தின்னாக இருக்குது இதோட ஸ்டெம்மு பார்த்தீங்கன்னா. ஆனால் இதோட ஸ்டெம் பாருங்கள் நல்லா கனமாக இருக்குது. இது சாஞ்சிட போது உடஞ்சிட போதுன்னு உடச்சேன். உடச்ச அப்புறம் தான் மல்பெரியே வெளியே வருது. இவங்க ரொம்ப தின்னு. இப்போ நம்ம வந்து இந்த அதனால தான் இந்த பிளாஸ்டிக் பைப் வச்சுருக்கிறேன். இதில் வந்து சுற்றி விட்டுறணும், இல்லைன்னா காற்றுல ஆடி ஆடி உடஞ்சிரும். இது எப்படி இருக்கும்னு நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.